வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி எட்டு மாசமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் குடும்பத்தார்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த டிசம்பர் பன்னெண்டுல இருந்து ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு வந்து இருபத்தி எட்டு லட்சம் பேர்கிட்ட மனு வாங்கி அதுல ஆய்வு செஞ்சு ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்போ டிசம்பர் பன்னெண்டாம் தேதி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. அவங்க அவங்க அக்கௌண்ட்ல வர வச்சுட்டாங்க. நிறைய பேருக்கு இது அப்ளை அப்ளை பண்ணியும் கிடைக்காம இருக்கு, அப்ளை பண்ணாம விட்டுருக்காங்க. என்ன செய்யலாம்? அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கிறவங்க மட்டும் மேல்முறையீடு செய்யறதுக்கு உங்களோட ஆர்டிஓ ஆர்டிஓ அதாவது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துல மேல்முறையீடு பண்ணலாம். அங்க போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல்முறையீடு பண்ண மனு தருவாங்க, அதை அப்ளை பண்ணி கொடுக்கலாம். நீங்க அதுக்கு வந்து என்ன காரணத்தை நிராகரிக்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மெசேஜ், உங்க செல்போனுக்கு மெசேஜ் வந்திருக்கும், இந்த காரணத்தை உங்க நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு. அதை ரிமூவ், அதை அந்த காரணத்தை சரி பண்ணி நீங்க கொடுத்தீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இது ஓகே, மேல்முறை செய்யறதுக்கான வழி. ஆனால் என்னோட சுய கருத்து என்ன அப்படின்னா, நீங்க மேல்முறை செய்தாலும் அடுத்த தேர்தல் அறிவிச்சிருவாங்க. தேர்தல் அறிவிச்சுட்டா இந்த ப்ராசஸிங் செய்ய மாட்டாங்க. இனி அடுத்த ஆட்சி அமைஞ்சு, அடுத்தது வரக்கூடிய இதே ஆட்சியோ அல்லது வேற ஆட்சியோ ஆட்சி அமைஞ்சு அமைஞ்சதுக்கு அப்புறம் அவர்கள் இதை கொள்கை முடிவுல முடிவெடுத்து நிதி நிலைமை பார்த்து நீ புதுசா தரலாமா வேண்டாமா, புதுசா வரவங்களுக்கு தரலாமா, இல்ல பழசா கொடுத்துட்டு தரலாமா, கன்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இது எல்லாமே அடுத்த ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மே ஜூன் மாசத்துலதான் இதற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஜூன்ல தான் இதற்கான ப்ராசஸிங் நடக்குங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்க ரிஜெக்ட் பண்ணவங்க, அதாவது நிராகரிச்சவங்க வந்து மேல்முறைக்கு வாய்ப்பு இருந்தா போய் பண்ணுங்க. உங்க பை சான்ஸ் உங்களோட லக் இருந்தா உங்களுக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் வேறு வீடியோ சந்திக்கின்ற விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.